வணக்கம், நான் உங்கள் BLACK CHEF. தினமொரு சமையல் குறிப்பு நிகழ்ச்சி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான சமையல் குறிப்பை பற்றி பார்க்கலாம். பிரியாணி எப்படி செய்வதுன்னு பார்க்க போகிறோம். பிரியாணினா என்ன பிரியாணி? வான்கோழி பிரியாணி தான். சூப்பராக வேறு லெவல் டேஸ்ட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாமா? வான்கோழி கறி 1 கிலோ, வெங்காயம் 3 பீஸு, தக்காளி 3 பீஸு, பச்சை மிளகாய் 5, புதினா 2 கைப்பிடி அளவு, கொத்தமல்லி 2 கைப்பிடி அளவு, நெய் 5 டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து, ஏலக்காய் 7, கிராம்பு 7, இஞ்சி பூண்டு விழுது 6 ஸ்பூன், தயிர் 1 கப்பு, மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், கரம் மசாலா 3 டீஸ்பூன், மிளகுத்தூள் 3 டீஸ்பூன், சோம்புத்தூள் 1 டீஸ்பூன், பிரிஞ்சி இலை 3, பாசுமதி அரிசி 3/4 கிலோ, உப்பு தேவைக்கேற்ப, முந்திரி பருப்பு 5, உலர் திராட்சை 5, பாதாம் பருப்பு 5, கசகசா 3 டீஸ்பூன், தேங்காய்பால் 1 கப். அவ்வளோதாங்க வான்கோழி பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். அடுத்து செய்முறை என்னென்று பார்க்கலாம். அரிசியை உப்பு போட்டு வேக வச்சு அரை வேக்காடாக வடித்து வச்சுக்குவோம். நெய்யில் திராட்சை, முந்திரி பருப்பு வறுத்து வச்சுக்கிறோம். பாதாம் பருப்பு ஊற வச்சு தோல் உரித்து கசகசாவோடு சேர்த்து அரைச்சி வச்சுக்குவோம். வெங்காயம், தக்காளி நல்லா நீல வாக்கில் நறுக்கி எடுத்து வச்சுக்குவோம். கொத்தமல்லி, புதினா பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்குவோம். கறியில் மஞ்சத்தூள், மிளகுத்தூள், சோம்புத்தூள், உப்பு, தயிர், கரம் மசாலா, பச்சை மிளகாய், பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி, புதினா சேர்த்து பிரட்டி ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்குவோம். குக்கரில் நெய் ஊற்றி சூடானதும் கருவேப்பிள்ளை, ஏலக்காய், கிராம்பு, நறுக்கிய வெங்காயம், தக்காளி, பிரிஞ்சி இலை, சிறிது கொத்தமல்லி, புதினா, இஞ்சி, பூண்டு மற்றும் தயிர் சேர்த்து தாளிக்கவும். பின்பு கரம் மசாலா தூள், உப்பு சேர்த்து கிளறவும். இப்போது மசாலா போட்டு பிரட்டி ஊற வைத்துள்ள கறியை சேர்த்து நன்றாக பிரட்டவும்.
மசாலா கறியினுள் சேர்ந்த பின் அரைத்த பாதாம் விழுது, தேங்காய் பால் சேர்த்து 5 நிமிடங்கள் வதக்கிய பின் தேவையான தண்ணீர் ஊற்றி குக்கரை மூடி 20 நிமிடங்கள் வேக வைக்க விடவும். பிறகு கறி வெந்ததும் கறியை தனியே எடுத்து அதே குக்கரில் சாதம், அதன் மேல் கறியின் கிரேவி, மீண்டும் சாதம், கிரேவி சேர்த்து அடுக்கு போட்டு அதன் மேல் கொத்தமல்லி தூவி பின் வறுத்த முந்திரி, உலர் திராட்சை சேர்த்து தூவி குக்கரை மூடி 15 நிமிடம் தம்மில் போடவும். இப்போது சுவையான வான்கோழி பிரியாணி தயார். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.